ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, யாரையும் ஏமாற்றி வாழாமல், யாரையும் நம்பி வாழாமல், நேர்மையாக உழைத்து சம்பாதித்து வாழ்வதில் உனக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைத்து கொண்டிருக்கிறது தானே. நீ வாழ்வதுதான் வாழ்க்கை தங்கமே. வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். நீ தூக்கி எறிகிற குப்பை அல்ல, தூக்கி கொண்டாடும் கோப்பை என்று அவர்களுக்கு காட்டு. மனதை ஒருபோதும் தளர விடாதே. வாழ்க்கையும் கஷ்டம் என்று நினைத்தால் வாழ்க்கையை பயணம் நிம்மதியாக இருக்காது. உனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து புலம்பாதே. கொஞ்சம் நாலாபுறமும் சுற்றிப்பார், ஆங்காங்கே பார். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டத்தை மனதில் சுமந்து கொண்டுதான் தனது வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே தன்னால் முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. கொஞ்சம் முயற்சி செய்து பார். உன்னால் நிச்சயம் எதையும் செய்துவிட முடியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை விட்டு எல்லோரும் போய்விட்டார்களே என்று வருத்தப்படுவதை விட இனி உனக்கு கூட இருந்து குழி பறிக்க யாரும் இல்லை என்று சந்தோஷப்பட்டுக்கோ. வாழ்க்கையில் நீ விட்ட இடத்தை விரட்டி பிடித்து தக்க வைத்துக் கொள்வது ஒன்றும் எளிதான காரியம்தான். அதற்கு ஒரு தைரியம் இருக்க வேண்டும். சரியான தருணம் என்று எதுவும் இல்லை. வாழும் இந்த கணத்தின் அருமையை அறிந்து நீ செயல்பட்டாலே போதும், கடக்கும் அத்தனை நொடியும் உனக்காகவே அழகாக இருக்கும். நீ தவமாக வேண்டி நின்ற உன் வேண்டுதல் இன்று இரவுக்குள் நிறைவேறப் போகிறது. இந்த சாயியை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாயா? நான் சொல்வது நிச்சயமாக பலிக்கும் பார். நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடையது. பிரச்சனையும் போராட்டமும் சில காலம்தான் நீ நினைக்கணும். வசதியும் வறுமையும் வெற்றியும் தோல்வியும் சில காலம்தான் நீ யோசிக்கணும். கொஞ்சம் யோசித்து தான் பாரேன். தோல்வியின் பின்னே வெற்றியும் முத்தான வாழ்வும் இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். முயற்சி செய்து பார், உன் வாழ்க்கை வளம் பெறும். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடப்படாதே, உன் கூடவே நான் இருக்கிறேன். கொஞ்சம் உன் விருப்பத்தை மட்டும் இந்த நேரத்தில் குறைச்சிக்கோ, விளைவுகள் குறையும். ஆசையை குறைச்சிக்கோ, ஆபத்துகள் குறையும். நீ அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசித்தால் வெற்றி தான். அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு உன் எதிரிகள் யோசிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தோல்விதான் தங்கமே. உனக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரிகிறது தெரியுமா? அடுத்து என்ன பண்ணலாம்னு நீ யோசிக்கிறாய், ஆனால் உன் பகைவனோ உன்னை என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறான். அவனுக்கு நிச்சயம் தோல்விதான்.
உன்னுடைய தவறை உன்னிடமே சொல்பவர்களை இழந்து விடாதே. ஏன் தெரியுமா? அவர்கள் நீங்கள் மற்றவர்களிடம் தலை குனியக்கூடாது என்று நினைப்பவர்கள். தெரிந்ததை மட்டும் தெளிவாக பேசிவிடு, தெரியாததை தெரியாமல் கூட பேசிவிடாதே. இந்த உலகத்தில் பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்ல தங்கமே. உன் மனதிடம் சொல், பதட்டப்படாதே மனமே என்று உன் மனதிடம் சொல்லிக்கோ. மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். எப்படி தெரியுமா? தோட்டக்காரன் 100 குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால் தானே பழம் பழுக்கும். ஊற்றியவுடன் பழம் பழுத்து விடுமா என்ன? கால நேரம் ஒன்று உண்டு. எதிர்பார்ப்பா இல்லாத அன்பு, கைமாறு கருதாத உதவி, சுயநலம் இல்லாத உறவு. உனக்கு இதெல்லாம் நிச்சயம் வேண்டும் தங்கமே. உன் பலத்தை நிரூபிக்க வேண்டுமென்றால் ஒரு சிலவற்றை தெரிஞ்சுக்கோ. அது கடினமானதுதான். யோசிச்சு பார். ஓடுபவனுக்கு பல வழிகள் இருக்கும், ஆனால் அவனை துரத்திச் செல்பவனுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கும். அவன் பின்னால் தான் ஓட வேண்டும். உண்மைதானே? எனவே என்னவென்று சொல்ல வருகிறேன் என்றால், துரத்துபவனாக இருக்கக்கூடாது, ஓடுபவனாக நீ இருக்கணும். என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை எப்போதுமே மற்றவர்கள் திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவுக்கு மட்டும் இருந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் உன்னை விட சிறப்பாக நிறைய பேர் வாழலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை உன்னை விட சிறப்பாக யாரால் வாழ முடியும் சொல்? பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். நீ மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, கூட இருக்கும் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். நல்லவர்களோடு பழகு, கெட்டவர்களோடு விலகிவிடு. இந்த உலகத்தில் உன்னை மற்றவருடன் ஒப்பிட வேண்டாம். நீ விலை மதிக்க முடியாதவர்கள் என்ற எண்ணத்தோடு அடியெடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டே இருக்கும். காரணம் எதுவாக இருந்தாலும் கோபப்படாது, சத்தமாக பேசாதே, மனதை அமைதிப்படுத்திக்கோ. யோசிச்சு யோசிச்சு முடிவெடு. உன் மனதை அமைதியாக வைத்திருந்தால் மட்டுமே உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உன்னை விட்டு யார் வேணாலும் போகட்டும், அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள் என் தங்கமே. உன் அருமை தெரிந்தவன் இந்த சாயி உன்னோடு இருக்கிறேன். ஒருபோதும் குழந்தையே எதை நினைத்தும் கலங்காதே. அது என்னால் தாங்க முடியாமல் போகலாம். இன்னும் புரியவில்லையா? இந்த சாயி இருக்கும்போது பயம் உன் கண்ணில் தெரியக்கூடாது. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே, அவர்களுக்கு தெரியாது. என் பக்தனை கைதூக்கிவிட இந்த சாய் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு தெரியாது.
நேரம் கூடிவிட்டது உனக்கு. மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று மட்டும் கவலைப்படாதே, பயப்படாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும். நல்லது நடக்கப் போகிறது என் பிள்ளைக்கு. இத்தனை எதிரிகளா, இத்தனை துரோகிகளா, இத்தனை விரோதிகளா என்று மட்டும் பார்த்து பயந்து கலங்கி விடாதே. இந்த சாயி உன்னோடு இருக்கும் வரை எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஏன்னா என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப்போகிறாய். நான் சொல்வதை மட்டும் சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. இன்று இரவுக்குள் பலிக்கும் பார். உனக்கு இருந்த திசு எல்லாம் ஓடிவிடும் உன்னை விட்டு. பின்னென்ன தங்கமே, உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். கவலைப்படக்கூடாது. நான் இருக்கும்போது கவலை என்பதே உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. உன்னை சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள், கோபத்தை அடக்கிக்கொள், விமர்சனங்களை சகித்துக்கொள். இன்றா நேற்றா தினமும் உனக்கு விமர்சனங்களை காதில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். கொஞ்சம் சகிச்சுக்கோ. எதையும் வெளிக்காட்டாமல் விளக்கம் கொடுக்காமல் கடந்து செல்ல முற்பட்டு விடு. தோல்விகள் ஒருபோதும் வாழ்க்கையில் நிரந்தரமான முடிவாகி விடாது. தோல்வியை ஒப்புக்கண்டு தொடர்ந்து முன்னேறி செல்வதுதான் உன் முதல் வெற்றி தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் என் பிள்ளைக்கு இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும் பார். நான் சொல்வதெல்லாம் பலிக்கும். நீயும் வாழ்க்கையில் ஓடி ஓடி வேலை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் எதையும் சாதிக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். இல்லை தங்கமே, சாதித்து கொண்டுதான் இருக்கிறாய். உன் சாதனை உனக்கு தெரியவில்லை. கவலைப்படாதே. உன் வேண்டுதல் அத்தனையும் இன்று இரவுக்குள் நிறைவேற்றுவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.